This is Kural Media, your trusted source for global news. இது குரல் மீடியா செய்திகள்.
இது குரல் மீடியாவின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கோகுலநாதன் தமிழினி. முதலில் தலைப்புச் செய்திகள். பள்ளிகளில் பாலியல் மற்றும் உறவுமுறை கல்வியை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக பிரெஞ்சு அரசாங்கத்திற்கு எதிராக பாரிஸ் நீதிமன்றம் நடவடிக்கை. அண்மையில் நடைபெற்ற பாரிய நகை கொள்ளையை தொடர்ந்து தற்போது மற்றுமொரு இழப்பை சந்தித்த லூவ் அருங்காட்சியகம். ஏர்பேக் கோளாறு காரணமாக தொடர்ந்து ஏற்படும் உயிரிழப்புகள். பிரான்சில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்திய டகாட்டா ஏர்பேக். தொலைபேசி ஊடாக தொடர்பு கொள்ளும் மோசடிக்காரர்களை இலகுவில் அடையாளம் காண்பதற்காக புதிய திட்டம் ஒன்றை அறிவித்த பிரெஞ்சு தொலைத்தொடர்பு கண்காணிப்பு நிறுவனம். பாரிஸ் மற்றும் கிரெத்தே பகுதிகளில் தங்க வியாபாரி ஒருவரை குறிவைத்து திட்டமிடப்பட்ட பாரிய கொள்ளை சம்பவம் முறியடிப்பு. பிரான்சில் ஓமான் பயணத்திலிருந்து திரும்பிய 2 பேருக்கு மெர்ஸ் எனப்படும் கொரோனா வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. பிரான்சில் வீடுகள் மற்றும் நிறுவனங்களில் வெப்பமூட்டிகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் தெர்மோஸ்டாட் கருவிகளை பொருத்துவதற்கான காலக்கெடு ஒத்திவைப்பு. அடுத்த ஆண்டு முதல் ஏற்கனவே நடைமுறையில் உள்ள மகப்பேறு மற்றும் தந்தை வழி விடுப்புகளுக்கு மேலதிகமாக புதிய பிறப்பு விடுப்பு திட்டம் அறிமுகம். பாரிஸில் சுமார் 4 லட்சம் யூரோக்களுக்கும் அதிகமான மதிப்புள்ள மரங்கள் சேதமாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் நகரசபை வழக்கு பதிவு. தொடர்வன விரிவான செய்திகள். பள்ளிகளில் பாலியல் மற்றும் உறவுமுறை கல்வியை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக பிரெஞ்சு அரசாங்கத்திற்கு எதிராக பாரிஸ் நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்துள்ளது. டிசம்பர் 2 அன்று தீர்ப்பளித்த நீதிமன்றம் பள்ளிகளில் இந்த வகுப்புகளை மிக விரைவாக ஆரம்பிக்க வேண்டும் என அரசாங்கத்திற்கு அதிரடி உத்தரவை பிறப்பித்துள்ளது. 2001ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட சட்டத்தின் அடிப்படையில் இந்த வகுப்புகள் 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்திற்குள் முழுமையாக நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அதற்கான முறையான கல்வி படிமுறைகளை உருவாக்க தவறியதாக குற்றம் சாட்டிய நீதிமன்றம் அரசாங்கத்திற்கு தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளது. இந்த தாமதத்திற்கான தண்டனையாக அரசாங்கத்திற்கு அடையாள ரீதியில் ஒரு யூரோவை குற்றப்பணமாக விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேலும் வருடத்திற்கு குறைந்தது 3 அமர்வுகளை கொண்டதாக இந்த பாலியல் கல்வி வகுப்புகள் அமைய வேண்டும் எனவும் நீதிமன்றம் தனது உத்தரவில் சுட்டிக்காட்டியுள்ளது. பாரிஸின் புகழ்பெற்ற லூவர் அருங்காட்சியகம் அண்மையில் நடைபெற்ற பாரிய நகை கொள்ளையை தொடர்ந்து தற்போது மற்றுமொரு இழப்பை சந்தித்துள்ளது. சில வாரங்களுக்கு முன்புதான் இங்கிருந்து 88 மில்லியன் யூரோக்கள் மதிப்புள்ள வரலாற்று சிறப்புமிக்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டிருந்தன. அந்த அதிர்ச்சி விலகுவதற்குள் தற்போது அருங்காட்சியகத்தில் ஏற்பட்ட திடீர் நீர்க்கசிவு காரணமாக பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. இந்த நீர்க்கசிவால் சுமார் 300 முதல் 400 வரையிலான கலைப்பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக அருங்காட்சியகத்தின் இணை நிர்வாகியான பிரான்சிஸ் ஸ்டெயின்பாக் கவலை தெரிவித்துள்ளார். சேதமடைந்த பொருட்களில் பெரும்பாலானவை அரிய வகை புத்தகங்கள் எனவும் சேத விவரங்களை முழுமையாக கணக்கிடும் பணிகள் தற்போது நடைபெற்று வருவதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
டகாட்டா ஏர்பேக் கோளாறு காரணமாக தொடர்ந்து ஏற்படும் உயிரிழப்புகள் பிரான்சில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் நியூ கலிடோனியா மற்றும் லா ரீயூனியன் தீவுகளில் பதிவான 2 உயிரிழப்புகள் இந்த ஏர்பேக் குறைபாட்டின் தீவிரத்தை மீண்டும் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளன. ஏர்பேக்குகளில் பயன்படுத்தப்படும் அம்மோனியம் நைட்ரேட் வாயுவானது வெப்பம் மற்றும் ஈரப்பதமான கால்நிலையின் போது காலப்போக்கில் சிதைவடைவதே இந்த கொடிய விபத்துகளுக்கும் கடுமையான காயங்களுக்கும் முக்கிய காரணமாக அமைகின்றது. கடந்த ஜூலை முதல் அக்டோபர் வரையான காலப்பகுதியில் சுமார் 6 லட்சம் வாகனங்கள் சீரமைக்கப்பட்டுள்ள போதிலும் பிரான்ஸ் மற்றும் அதன் வெளிநாட்டு பிரதேசங்களில் இன்னும் 18 லட்சம் வாகனங்கள் பழுதுபார்க்கப்பட வேண்டிய ஆபத்தான நிலையில் உள்ளன. ஸ்டெல்லாண்டிஸ் நிறுவனம் இது குறித்து பெருமளவிலான நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. குறிப்பாக சிட்ரோயன், DS மற்றும் ஓப்பல் ஆகிய பிராண்டுகளில் 70% வாகனங்கள் ஏற்கனவே சீரமைக்கப்பட்டுள்ளன. அதேவேளை நுகர்வோர் அமைப்பான UFC குவிச்சாய்சர் அளித்த புகார்களை தொடர்ந்து வோல்க்ஸ்வேகன், டொயோட்டா மற்றும் BMW போன்ற நிறுவனங்களுக்கு எதிராக நீதிமன்ற விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. தொலைபேசி ஊடாக தொடர்பு கொள்ளும் மோசடிக்காரர்களை இலகுவில் அடையாளம் காண்பதற்காக பிரெஞ்சு தொலைத்தொடர்பு கண்காணிப்பு நிறுவனம் புதிய திட்டம் ஒன்றை அறிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனவரி 1 முதல் நடைமுறைக்கு வரவுள்ள இத்திட்டத்தின்படி வர்த்தக நோக்கங்களுக்காகவும் விளம்பரங்களுக்காகவும் மேற்கொள்ளப்படும் அழைப்புகள் மற்றும் மோசடி அழைப்புகள் உங்கள் தொலைபேசி திரையில் எண்கள் இன்றி மறைக்கப்பட்ட எண்களாகவே காட்சிப்படுத்தப்படும். இலக்கங்கள் திரையில் தோன்றாததால் பொதுமக்கள் அந்த அழைப்புகளை ஏற்க வேண்டிய அவசியம் இருக்காது எனவும் இத்தகைய அழைப்புகளை நிரந்தரமாக தடை செய்யவும் முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் இதுவரை விளம்பரங்கள், வர்த்தகங்கள் மற்றும் விற்பனை முகவர்களால் பொதுமக்களுக்கு தொல்லை கொடுப்பதாக சுமார் 18,000 தொலைபேசி இலக்கங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாரிஸ் மற்றும் கிரெத்தே பகுதிகளில் தங்க வியாபாரி ஒருவரை குறிவைத்து திட்டமிடப்பட்ட பாரிய கொள்ளை சம்பவம் முறியடிக்கப்பட்டுள்ளது. பல மாதங்களாக மேற்கொள்ளப்பட்ட தீவிர கண்காணிப்பின் பயனாக தங்க வியாபாரி அல்லது தங்கம் உருக்கும் ஆலை ஒன்றை கொள்ளையிட திட்டமிட்ட 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 2024 டிசம்பர் மாதம் முதல் காவல்துறையினரின் கண்காணிப்பு வளையத்திற்குள் இருந்த இவர்கள் மாதத்திற்கு ஒருமுறை பாரிஸ் வரும் தங்க வியாபாரியை குறிவைத்து தாக்குதல் நடத்த திட்டமிட்டிருந்தமை விசாரணையில் தெரியவந்துள்ளது. முதற்கட்டமாக கிரெத்தே மற்றும் வீட்டிலும் வைத்து இருவர் கைது செய்யப்பட்டனர். விசாரணையின் தொடர்ச்சியாக பாரிஸின் 3ஆம் வட்டாரத்தில் உள்ள ரூ டே ஓத்ரியட் பகுதியில் அடையாளம் காணப்பட்ட மேலும் இருவர் எசோன் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டனர். போதைப்பொருள் மற்றும் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய இவர்கள் தமக்கும் இச்சம்பவத்திற்கும் தொடர்பில்லை என மறுத்துள்ளனர். ஒருவர் நண்பர்களை சந்திக்க வந்ததாகவும் மற்றவர் சிறை வாழ்க்கையால் நினைவிழந்து விட்டதாகவும் விசித்திரமான காரணங்களை கூறியுள்ளனர். இவர்களை தொடர்ந்து காவலில் வைப்பது தொடர்பான நீதிமன்றத்தின் முடிவு இன்னும் அறிவிக்கப்படவில்லை.
பிரான்சில் ஓமான் பயணத்திலிருந்து திரும்பிய 2 பேருக்கு மெர்ஸ் எனப்படும் கொரோனா வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. 35 பேர் கொண்ட சுற்றுலா குழுவுடன் சென்றிருந்த இவர்கள் அங்கு ஒட்டக இறைச்சியை உட்கொண்டமை விசாரணையில் தெரியவந்துள்ளது. தற்போது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைரஸ் பரவலை தடுக்கும் நோக்கில் இவர்களுடன் தொடர்பில் இருந்தவர்களை கண்டறிந்து பரிசோதனை மற்றும் தனிமைப்படுத்தல் நடவடிக்கைகளை சுகாதாரத்துறை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இதுவரை பிரான்சில் இரண்டாம் நிலை பரவல் எதுவும் கண்டறியப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2012ஆம் ஆண்டு சவூதி அரேபியாவில் கண்டறியப்பட்ட இந்த மெர்ஸ்கோவி வைரஸ் கொரோனா குடும்பத்தைச் சார்ந்தது. இது விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடியது என்றாலும் மனிதர்களுக்கு இடையே பரவுவது அரிதானதாகும். உலகளவில் இதுவரை 2640 பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. காய்ச்சல், இருமல், மூச்சு திணறல் மற்றும் குடல் சார்ந்த பிரச்சினைகள் இதன் முக்கிய அறிகுறிகளாகும். எனவே பாதிக்கப்பட்ட பகுதிகளிலிருந்து திரும்பியவர்களுக்கு இத்தகைய அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுமாறு பிரெஞ்சு சுகாதார அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. பிரான்சில் வீடுகள் மற்றும் நிறுவனங்களில் வெப்பமூட்டிகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் தெர்மோஸ்டாட் கருவிகளை பொருத்துவதற்கான காலக்கெடு 2030ஆம் ஆண்டு வரை ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இயற்றப்பட்ட சட்டத்தின்படி 2027 ஜனவரி 1ஆம் திகதி முதல் இக்கருவிகளை பொருத்துவது கட்டாயமாக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இத்திட்டத்தை 2030 ஜனவரி 1 வரை பிற்போடுவதாக அமைச்சர் ரோலாண்ட் லெஸ்கூர் அறிவித்துள்ளார். இக்கருவிகளை வாங்குவதற்கும் பொருத்துவதற்கும் பொதுமக்களுக்கு கூடுதல் அவகாசம் தேவைப்படுகிறது. அத்துடன் இத்துறை சார்ந்த தொழில் வல்லுநர்களும் இதற்கு தயாராக வேண்டியுள்ளது என திட்ட ஒத்திவைப்பிற்கான காரணத்தை அமைச்சர் விளக்கினார். இந்த தெர்மோஸ்டாட் கருவிகள் அறையின் தட்பவெப்ப நிலையை தானாகவே கண்காணித்து அதற்கேற்ப வெப்பத்தை வெளியிடுவதன் மூலம் மின்சாரம் மற்றும் எரிவாயு வீணாவதை தடுக்க உதவுகின்றன. சட்டம் கட்டாயமாக்கப்படுவதற்கு முன்னரே பல வீடுகளில் இக்கருவிகள் பொருத்தப்பட்டு எரிசக்தி சிக்கன முறை கடைபிடிக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஆண்டு ஜனவரி 1 முதல் புதிய பிறப்பு விடுப்பு திட்டம் அமலுக்கு வரவுள்ளது. தேசிய சட்டசபையில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் 220 உறுப்பினர்களின் ஆதரவுடன் இந்த தீர்மானம் பெரும்பான்மையாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஏற்கனவே நடைமுறையில் உள்ள மகப்பேறு மற்றும் தந்தை வழி விடுப்புகளுக்கு மேலதிகமாகவே இந்த விடுப்பு வழங்கப்பட உள்ளது. பெற்றோர்கள் இந்த விடுப்பை ஒரு மாதமாகவோ அல்லது 2 மாதங்களாகவோ எடுத்துக்கொள்ள முடியும். தேவைப்பட்டால் இதனை 2 கட்டங்களாகவும் பிரித்து பயன்படுத்திக் கொள்ளும் வசதியும் அளிக்கப்பட்டுள்ளது. ஊதியத்தை பொறுத்தவரை விடுப்பின் முதல் மாதத்திற்கு 70% இரண்டாம் மாதத்திற்கு 60% வழங்கப்படும் என அரசு அறிவித்துள்ளது. உண்மையில் இத்திட்டத்தை 2027ஆம் ஆண்டிலேயே செயல்படுத்த திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் பெற்றோர்களிடமிருந்து எழுந்த கோரிக்கைகளை ஏற்று நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கடும் வலியுறுத்தலால் இது 2026ஆம் ஆண்டிற்கே முன்கூட்டியே மாற்றப்பட்டுள்ளது. தந்தைகளுக்கு இத்தகைய நெகிழ்வான விடுப்பு வழங்குவது குடும்ப உறவை வலுப்படுத்தும் என ஆதரவாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அதேவேளை குறுகிய காலத்தில் இதனை செயல்படுத்துவது தொழில்நுட்ப சிக்கல்களையும் ஈட்டுத்தொகை வழங்கலில் தாமதத்தையும் ஏற்படுத்தக்கூடும் என அரசு தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாரிஸின் 16ஆம் வட்டாரத்தில் சுமார் 4 லட்சம் யூரோக்களுக்கும் அதிகமான மதிப்புள்ள மரங்கள் சேதமாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் நகரசபை வழக்கு பதிவு செய்துள்ளது. கடந்த நவம்பர் மாதம் கண்டறியப்பட்ட இந்த சம்பவத்தில் மொத்தமாக 79 மரங்கள் பாதியளவில் வெட்டப்பட்டும் அவற்றின் பட்டைகள் உரிக்கப்பட்டும் நாசமாக்கப்பட்டுள்ளன. இந்த சேதத்தின் மொத்த மதிப்பு 4,10,000 யூரோகள் என கணக்கிடப்பட்டுள்ளதாக நகரசபை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இயற்கைக்கு எதிரான இச்செயலுக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள 16ஆம் வட்டார நகரசபை நிர்வாகம் குற்றவாளிகள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என உறுதியளித்துள்ளது. தற்போது இது தொடர்பான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. நீங்கள் இதுவரை கேட்டது குரல் மீடியாவின் பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை அறிய குரல் மீடியாவை Subscribe செய்யுங்கள்.